Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், SRH ப்ளோன் அவேன்னு தான் சொன்ன பை KKR. நூற்றி முப்பத்தி மூணு all out, highest score twenty four. Pat Cummins என்னோட ப்ரிவியூவை எடுத்து பாருங்கள். If less mistake பண்ணுறவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு. K K R favourite, but never underestimate Pat Cummins. But pathetic poor batting, shot selection was very bad. அஞ்சு bowler first ஓவர்லேயே ஒரு ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க. ஏன்னா ஸ்டார்க்கு அபிஷேக் அவுட் பண்ணதாகட்டும், வைபவ் அரோரா வந்து Travis Head golden duck again, Harshit Rana வந்து நிதிஷ் ஓ அப்புறம் ரசல் வந்து மார்க்ரம். இப்போ எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஓவரில் எடுத்தால் நான் சொல்லியிருந்தேன் நான் ப்ரிவியூவில் ஒரு ரெண்டு மூணு ஓவர்னு ஜட்ஜ் பண்ணி விளையாடுங்க, நோ ஹரி டேக் your டைம்னு. ஆடம் மார்க்ரம் தான் பண்ணிட்டு இருந்தார். பட் அவரோட ஸ்கோரை இருபது, ஹையஸ்ட் செகண்ட் ஹையஸ்ட் அவர் தான் இருபது. All pathetic shot. Pitch number ஃபோரில் தான் விளையாண்டாங்க. நான் சொன்ன கன்வென்ஷனல் ஷாட் விளையாடுங்க, conventional drive, pull, hook, don't play horizontal, don't play hit shots. எல்லாம் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன் ஷார்ட்ஸ் வீடியோ மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. பேட் குமின்ஸே சொன்னார் எனக்கு போலிங் போட இஷ்டம் இல்லை இல்லைன்னு. ஏன்னா hinted that it is perfect batting pitch. ஏன்னா ரெட் சாயில் ஃபோர்த் பிச்சில் batting, but if you play like this poor batting பண்ணும்போது நேச்சுரலி இன்னும் பால் மூவ்மெண்ட் வேறு இருந்தது. எல்லாருமே பிச்சை தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து இரநூறு நூற்றி எழுபதுன்னு எதிர்பார்த்தாங்க. பட் ப்ரிவியூ நீங்கள் எடுத்து பாருங்களேன், நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு பெருமைக்காக நான் சொல்ல, நடந்ததை நீங்கள் நீங்கள் எடுத்து பாருங்களேன். போலர்ஸ் will டிசைட்னா bowlers will new tournament பத்து விக்கெட் போலர்ஸ் தான் எடுத்தாங்க. பவர் பிளே ஸ்கோர் நாற்பது தான், அதே மாதிரி நாற்பது தான். பவர் பவர் பிளே ஸ்கோர் பாருங்க, forty for three and that is what happen, forty for three. Markram வந்து பிளே சென்சிபிளி, நாலஞ்சு பால் விளாடு, ரேஷ் ஷாட் போன மேட்ச் விளையாண்ட மாதிரி என்ன பால் அவுட் ஆகுங்க, அதே மாதிரி கொஞ்சம் ஸ்டெடியாக விளையாண்டாரு. பட் இருபது ரன் அவுட் ஆகிட்டாரு. இப்போ பிச் நம்பர் ஃபோர்னா ஸ்பின்னர்ஸுக்கு ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இங்கே சரியாக அந்த ரெட் சாயில் மிக்ஸ் ஆகலையா என்னன்னு தெரில. அதில் வருண் சக்கரவர்த்தி ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாரு, சுனில் நாராயண் ஒரு ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. தேர் கிளாஸ் போலர்ஸ். நான் ப்ரிவில சொல்லும் போது நானே கேட்டுக்கிட்டேன் உங்ககிட்ட, ஏன்னா எல்லாம் நல்லா ஸ்பின்னர் எடுப்பாங்க, நீங்கள் அஸ்வினுக்கும் சாலுக்கு அடி விடுவில்லையான்னு. நான் சொன்ன கூடவே கௌதம் கம்பீர் நோட் பண்ணியிருப்பார்ல, ஷூடு கேப்டன் யார் என்ன பண்ணுறா, எங்கே mid wicket sixty three seventy three metre எழுதி வச்சுட்டு accordingly they will not make that மிஸ்டேக்னா they didn't make that mistake. Sunil Narine and Varun Chakravarthy ஆகட்டும், இவரோட கேப்டன்சி பிரில்லியன்ட் ஸ்ரேயஸ் ஐயர். இன்னும் ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் ஸ்டார்க்கு லைனை போட வச்சார். சஞ்சு சாம்சன் எப்படி ட்ரெண்ட் போல்ட்டை போட்டாரோ. ஸோ அது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து அபிஷேக் சர்மா போல்டு பிக் பிளேயருங்க, மிச்சல் மா ஸ்டார்க் அந்த ஆங்கிள் இந்த பால் ஆங்கிள் உள்ள வந்து clip the off stump. Abhishek could have done nothing, எதுவுமே எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. Was clean bowl. Travis Head golden duck, Vaibhav Arora good length ball seaming away from the left hander. ஆனால் ஃபீட் மூவ்மெண்ட்டே இல்லை சுத்தமாக, அப்படியே நின்றுட்டு ஃபீட்டு திக் எட்ஜு, குர்பாஸ் விக்கெட் கீப்பர் புஷ்டார், வைபவ் அரோரா கான். ராகுல் திரிபாதி லீடிங் எட்ஜு, wrong choice of shots, நிறைய ராங் சாய்ஸ் ஆஃப் ஷாட்ஸ் நம்ம முதல்ல சொன்னது தான். திரிபாதி ஒன்பது ரன்னு தான், குட் லென்த் பால்ல வருது and angling across the right hander உள்ளே கொண்டு வராரு பாலை மிச்சல் ஸ்டார்க்கு. அவரை போய் நீங்கள் ஃப்ளிக் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. When ball was doing something, played against the angle, caught Ramandeep Singh mid விக்கெட்டில் Mitchell Starc. Nitish Reddy இன்னும் edged caught keeper, change of pace அங்கே அங்கேயும் தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா என்ன இன்டெலிஜென்ட்டாக மூணு ஸ்லோவர் பால் போட்டார், நாலாவது ஸ்லோவர் பாலும் எதிர்பார்த்தாரு. பட் பர்ஃபெக்ட் அவுட் ஸ்விங்கர் போச்சு நிதிஷ் ரெட்டி.
எட்ஜ் ஆகி அவர் caught keeper gone. Aiden Markram short of length delivery என்ன பை ரசல். நான் சொன்ன ஆண்ட்ரூ ரசல் கேம் சேஞ்சர், our bowling will be very effective டுடேன்னு. இவங்கெல்லாம் பிக் மேட்ச் பிளேயர், நல்லா ஃபிட்டாக இருந்த இந்த டோர்னமெண்ட்டில் மட்டும்தான். ஒவ்வொரு மே டோர்னமெண்ட்லையும் ஏதாவது பத்து மேட்ச் ஏழு மேட்ச் தான் விளையாடுவார், உட்காந்து ஒரு உடம்பு இல்லைன்னு. இந்த மேட்ச் டோர்னமெண்ட் ஃபுல்லாக விளையாட பாருங்க. பி கேர்ஃபுல் வித் ரசல் போலிங்னு ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன். He took three wickets Russell, பிரமாதமான போலிங். அண்ட் ரசல் தான் மெயினாக இவரை அவுட் பண்ணது, important batsman Aiden Markram. Markram short of length ball நல்லா வந்து ரசலை வந்து புல் பண்ண போகிறேன்னாரு. எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பவுன்ஸ் ஆகி அவரோட பேட்டு ஹேண்டில் கிட்ட பட்டுச்சு. லாங் ஆனில் Mitchell Starc catch. Mitchell Starc K leave catch like this. And Heinrich Klaasen தான் drag on to the stump தான் சொல்கிறேன். அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போச்சு. மேசிவ் மூமெண்ட். ஹென்ரி கிளாசனை நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா middle lower middle order middle ஆர்டர்லாம் உங்களுக்கு போயிடும்னு. அண்ட் அதே மாதிரி அதுக்கு முன்னாடியே போயிடுச்சு எல்லாமே. அவராலே அவரை ஸ்கோர் பண்ண முடியல. கிளாசனே பதினாறு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. Slower ball outside the off stump வெளில ரீச் பண்ண போனார். இன்சைட் எட்ஜ் போல்டு டக்குன்னு ஹர்ஷித் ராணா. அது ஷபாஸ் அஹமத் not every day. போன மேட்சை கம்பீர் பார்த்துருப்பாருனா இல்லை, போன மேட்சுக்கு இவர் ஆஸ் அ பேட்ஸ்மேன் தான் வந்து வேற காப்பாற்றினாரு. ஸ்வீப் பண்ணுறதுக்கு டெம்ப் பண்ணார் வருண் சக்கரவர்த்தி. ஸ்வீப் பண்ண போனார், டாப் அடிச்சு ஷார்ட் லெக் ஸ்கொயரில் சால் பிடிச்சிட்டே இருந்தார். அந்த இடத்துல சுனில் நாராயண் பிடிச்சாரு, அவர் அவுட் ஆயிட்டார். அப்துல் சமத் இம்பாக்ட் பிளேயர் அமைச்சாங்க, அவரும் caught behind bowled by Russell. Totally fantastic. ஆறு பவுலர் போட்டாங்க, ஆறு பேருமே விக்கெட். மிச்சல் ஸ்டார்க் ரெண்டு, வைபவ் ஒன்று, Harshit Rana two for twenty four, Sunil Narine one for sixteen, Russell two three for something and Varun Chakravarthy two for nine. Make less mistake, you will win the match. But they made lot of mistake. டிராவல்ஸோட last மூணு இன்னிங்ஸே பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், பஞ்சாப்க்கு எதிராக ஜீரோ, கேகேஆர்க்கு ஜீரோ, தேர்ட்டி ஃபோருக்கு தர்ட்டி தேர்ட்டி முப்பத்தி நாலு எடுத்தார். இன்னைக்கு golden duck again. And Gambhir shrewd and eliminator qualifier two எல்லாம் பார்த்துட்டு அவர் உட்காந்து வந்திருப்பாரு. அது தகுந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து this is the plan, do it like திஸ்னு. Power play forty for three, ten ஓவரில் sixty one for four, fifteen ஓவரில் நைன்டி ஃபார் எயிட். இது கடைசியில் வந்து ஒரு இரநூறு இருபத்தஞ்சு ரன் அடிச்சார் பேட் கமின்ஸ். அதனால ஸ்கோர் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் தாண்டிச்சு. இல்லைன்னா ஹண்ட்ரடே தாண்டி இருக்காரு. விழுந்த விக்கெட்லாம் பாருங்க, two six twenty one forty seven sixty two seventy one seventy seven ninety ninety eight. ம் எதுவுமே ஒரு முப்பது ரன் பார்ட்னர்ஷிப்பே இல்லை. இந்த இடத்துல நீங்கள் பார்ட்னர்ஷிப் இல்லைன்னா wicket only will reduce run rate. நான் சொன்னேன், the moment you take wicket, run rate will drop. Wicket எடுக்கல, run rate will go high. How to contain a player? Get wickets at regular interval. பிரமாதமாக என்ன ஒரு யுனைடடாக அவங்க விளையாடுறதாகட்டும், எவ்வளோ க்ரௌட் ஃபுல்லாகவே SRH க்ரௌட் தான் இருந்தது. But nevertheless power play score forty அங்கேயே போயிடுச்சு அவங்களுக்கு மேட்ச். ஏன்னா மெயினாக அவங்க வந்து அடி அடி அடி. நான் சொன்னேன், டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மாலாம் அடிச்சதை ப்ளஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ் நிறைய ஸ்கோர் வந்து middle order will be expose. It got expose. Final match, big match பிளேயருங்க Russell, Mitchell Starc and all. They're not ordinary players. இந்த T twenty one day match world கப்லேயே பிரமாதப்படுத்துறது Mitchell Starc தான். அதுவும் ஸ்பெஷலி நாக் அவுட் மேட்ச் எல்லாம். இதுலேயும் லீக்லேயும் நிறைய எடுத்தாரு. நாக் அவுட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் மேன் ஆஃப் the match. இன்னைக்கு அவரது மேன் ஆஃப் மேட்ச் அவரில் ரசல் ஆவாங்கன்னு நினைக்கிறேன் கேகேஆர் ஜெயிச்சா. For their bowling performance, not for the batting. Bowlers win you tournament.
அண்ட் நெவர்தலெஸ் ஒன் சைடடாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இப்போ ஸ்டார்ட் ஆகிடும் batting. Poor batting display by all the batsman. Coach என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஏன் மெசேஜ் அனுப்பிச்சாங்க இல்லையா? இல்லை, we know one way to play. Pietersen சொன்னார், they know only one way to play. அதே மாதிரி அட்டாக் பண்ணி தான் போவாங்கன்னு. பட் சம் ஸ்டேஜ் நீங்கள் மாற்றி தான் ஆகணும் கேமை. You can't always close your eyes and hit. அப்படியே கண்ணு மூடி அடிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். Play sensible and look for some few delivery, look for loose delivery, then go for your shots. And இவ்வளோலாம் நான் சொல்லியிருந்தேன் முதல்ல. பட் என்னன்னு தெரில, எல்லாமே rash of blood, instinct, subconscious மைண்டில் இருக்கும். ஐயோ இரநூறு அடிக்கணும், முந்நூறு அடிக்கணும், பிச்சு நம்பர் ஃபோரில் வந்துச்சு, ரெட் சாயில் வந்துச்சு. அவங்க அடிச்ச நான் ஜாஸ்தி ரன் ஒன்று பவர் பிளேல சிக்ஸ் ஃபார் சிக்ஸ் வந்து நூற்றி இருபது அடிப்பாங்க. எப்போ ஆறு ஓவரில் நாற்பது ஆச்சோ, கண்டெயின் பண்ணி நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பதுக்கு எடுத்து போய் அவங்க ஃபைன் பண்ணியிருக்கலாம் இந்த இந்த பிச்சில் இப்போ. ஏன்னா பிச்சு வேவேட பிஹேவ் பண்ணுது, லோ ஆகுது, எகுறுது, இன்சைட் எட்ஜ் ஆகுது, காலில் பக்கத்தில் ஒரு டிஆர்எஸ். இதில் பேட் கமின்ஸோட ஷாட் கேட்ச் ஒன்று வர விட்டார் மிச் ஸ்டாருக்கு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டு ஓவர் முன்னாடி முடிஞ்சிருந்துருக்கும். ஸோ அதனால் pitch is doing lot of tricks, but score is very very low. Hundred thirteen வச்சு என்ன பண்ணோம்? Miracle do happen, but ninety nine percent இவங்க they should sail through. Nevertheless ஏன்னா இவங்ககிட்ட இருக்காங்களே வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர், சுனில் நாராயண், குர்பாஸ், Russell, Rinku Singh, you know Ramandeep Singh, it goes on. And பார்க்கணும் அவங்க போலர் இன்னைக்கு அபிஷேக் சர்மாலாம் அவங்க ஒன்றும் பண்ண நான் முதலே சொன்னேன். One match wonder, it does happen சம்திங்னு. Bowlers will decide the match, bowlers will decide the tournament, bowler win you tournament. That is what exactly had happen. And இந்த பிச்சில் தான் சிஎஸ்கே ஒன் சிக்ஸ்டி தான் அடிச்சது இதே பிச்சில். அது வேணும் கொஞ்சம் மைண்ட் செட்டில் வச்சுக்கணும். நான் ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொன்னேன், can go for two hundred, but you have to play sensibly. கண்ணை மூடிட்டு சுற்றினா டூ ஹண்ட்ரட் போகாது. இந்த பிச்சில் தான் six one sixty three C S K, அவங்க ஒன் சிக்ஸ்டி ஃபோர் அடிச்சிட்டாங்க பஞ்சாப். ஜடேஜாக்கும் விக்கெட் கிடைக்கல, இவருக்கும் விக்கெட் கிடைக்கல. அதில் மொயின் அலிக்கும் ஃபுல் கோட்டா வேறு அவங்க போடல. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடி இருந்திருக்கணும் இவங்க. கொஞ்சம் one forty one fifty single double single எல்லாருமே அடிக்க போய் போர் ஷாட்டு, பிக் ஹிட் அடிக்கிறேன், சிக்ஸ் அடிக்கிறேன், ஃபோர் அடிக்கிறேன்ட்டு eventually when it matters, this is what happen. They are big match player, Russell and Mitchell Starc. They are not you know joke all over the world. Russell வந்து ஃப்ரான்ச்சைஸில் வேறு விளையாடுறாரு. And end of the day final is disappointing final தான் சொல்லணும். அன்லஸ் எடுத்தோன்னே பவர் பிளே ஒரு அஞ்சாறு பேர் அவுட் ஆனால் maybe bowlers can dominate. We'll see Natarajan, Jaydev Unadkat, Shahbaz Ahmed, Abhishek Sharma, Pat Cummins என்ன பண்ணுறாங்கன்னு. பட் புவி அண்ட் மூவ்மெண்ட் இருக்கு. Bhuvi may get one or two wickets early. பார்ப்போம். சுனில் நாராயணன் எப்படி அடிக்க தான் போவார், they may get him out. Anyway, எது எவ்வளோ போச்சு அவர் அப்டேட் பண்ணி என்ன நினைக்கிறேன். மேட்ச் எந்த இடத்துல தோத்தா மீன்ஸ் ஆத்த விட்டு கையை விட்டு போச்சுன்னு சொல்லேன். இன்னும் தோக்கல. Until the last ball is bowled, picture अभी बाकी है मेरे दोस्त. முடியாமல் மாஸ்க் போட்டு ஷாருக் கான் வந்து பார்த்துட்டு இருக்கார் மேட்ச். ஜூஹி சாவ்லா இருந்தால் nice to see when they support their team. Right, இன்னொரு வேலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.